அனைவருக்கும் வணக்கம். த.சுகந்தி, MSc BEd Maths, இல்லத்தரசி, மயிலாடுதுறை. என் தாய்மொழி தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நவராத்திரி ஒட்டி நவ தமிழ் நவராத்திரி என்ற தலைப்பில் 9 வகை தமிழ் பொருண்மைகளில் உரைகளையும் கலை நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக நடத்தி வரும் வாகை தமிழ் சங்கத்திற்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இலக்கண தமிழ் என்ற பொருண்மையில் எழுத்து இலக்கணத்தை பற்றி பேசப் போகிறேன். மொழியை மிக சிறந்த கருவி என்பர். அதை திறம்பட கையாண்டால் கலையாக மிளிரும். பிழை மலிய எழுதினால் வெறும் கலையாகவே கொள்ளப்படும். நம்மில் பலர் பிழைப்பட பேசுவதால் தான் எழுதும்போது பிழைகள் பெருகுகின்றன. தமிழில் பிழையில்லாமல் எழுத முடியுமா என்று ஐயம் கொள்ள தேவையில்லை. மொழியின் இயல்பை உணர்ந்தும் இலக்கண விதிகளை அறிந்தும் கவனத்துடன் எழுதினால் பிழைகளை தவிர்க்க முடியும். சிறிதளவு முயற்சியும் பயிற்சியும் தவறில்லாமல் எழுத துணை புரியும் என்பதை புரிந்து கொள்ளலாம். மொழியை பிழையின்றி பேசவும் கேட்கவும் படிக்கவும் எழுதவும் துணை செய்வது இலக்கணம் ஆகும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், அணி இலக்கணம், யாப்பிலக்கணம் என தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். இப்பொழுது எழுத்து இலக்கணத்தை பற்றி பார்ப்போம். எழுத்துக்கள் முதல் எழுத்து, சார்பெழுத்து என 2 வகைப்படும். முதல் எழுத்துக்கள் என்பது அ முதல் ஔ வரை 12 எழுத்துக்களையும் இக்கு முதல் இன் வரை 18 மெய்யெழுத்துக்களையும் குறிக்கிறது. இந்த எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் தோன்றுவதற்கு முதல் காரணமாக இருப்பதால் முதல் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. முதல் எழுத்துக்களை சார்ந்து இயங்கும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் எனப்படும். இவை உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என 10 வகைப்படும். உயிர்மெய் எழுத்து என்பது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் இணைந்து உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுவது ஆகும்.
க வரிசையில் தொடங்கி கௌ வரிசையில் முடிகிறது. மொத்தம் 216 எழுத்துக்களை கொண்டது உயிர்மெய் எழுத்து ஆகும். அடுத்தது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து 3 புள்ளிகளை கொண்டது. இஃது அக்கேனம், முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை எனவும் அழைக்கப்படுகிறது. போர் வீரர்கள் பயன்படுத்தும் தற்காப்பு ஆயுதத்தில் கேடயம் காணப்படும் 3 குமிழ் புள்ளிகள் போன்று இருப்பதால் ஆயுதம் என்று கூறப்படுகிறது. அடுத்தது அளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் போது ஒரு சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கும் நெட்டெழுத்துக்கள் தமக்குரிய 2 மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலிக்கும். அவ்வாறு நீண்டு ஒலிப்பதனை அளபெடை என்கிறார்கள். அளவு பிளஸ் எடை அளபெடை. அளவு என்பது மாத்திரையை குறிக்கிறது. எடை என்பது எடுத்தல் என்பதை குறிக்கிறது. எழுத்தினது மாத்திரை அளவில் நீட்டி ஒலித்தல் ஆகும். அளபெடை 2 வகைப்படும். ஒன்று உயிரளபெடை, 2 ஒற்றளபெடை. உயிரளபெடை 3 வகைப்படும். அவை செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை ஆகும். ஒற்றளபெடை என்பது செய்யுளில் ஓசை குறைந்தால் மெய்யெழுத்துக்களும் ஆயுத எழுத்துக்களும் அளபெடுத்து வருவது ஆகும். ஒரு குறிலை அடுத்தும் இரு குறில்களை அடுத்தும் இனிய ஓசை வேண்டி அளபெடுத்து வருவது ஒற்றளபெடை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது குற்றியலுகரம். குற்றியலுகரம் என்பது தமிழ் சொல்லில் உள்ள உகரம் ஏறிய வல்லின எழுத்து குசுடு துபுரு சொல்லின் கடைசி எழுத்தாக வரும்பொழுது மற்ற குறில் உயிர்மெய் எழுத்துக்கள் போல் ஒரு மாத்திரை இல்லாமல் அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிப்பது ஆகும். குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம் குறுகிய ஓசை உடைய உகரம் என்று அழைக்கப்படுகிறது. குற்றியலுகரம் 6 வகைப்படும். நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுதத் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். அடுத்தது குற்றியலிகரம். நிலைமொழியின் ஈற்றெழுத்து குற்றியலுகரமாகவும் வருமொழியின் முதல் எழுத்து எகரமாகவும் இருந்தால் அவை இரண்டும் புணரும்போது நிலைமொழி ஈற்றில் உள்ள குற்றியலுகரம் இகரமாக திரியும். இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் இகரம் குற்றியல் லிகரம் என்று அழைக்கப்படுகிறது. குறுக்கம் என்பது ஓர் எழுத்து தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிப்பது ஆகும். குறுக்கம் 4 வகைப்படும்.
1 ஐகார குறுக்கம், 2 ஔகார குறுக்கம், 3 மகர குறுக்கம், 4 ஆயுத குறுக்கம். சுட்டெழுத்து. சுட்டெழுத்து என்பது ஒரு குறிப்பிட்ட பொருளையோ மனிதரையோ சுட்டிக்காட்டும் பொருளில் வரும் எழுத்தாகும். உயிரெழுத்துக்களில் அ, இ, உ என்ற 3 எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்களாக பயன்படுத்தி வருகிறார்கள். எழுத்துக்களின் தோற்றத்தை பார்ப்போம். மனிதன் தனக்கு எதிரே இல்லாதவர்களுக்கும் பின்னால் வரும் தலைமுறையினருக்கும் தனது கருத்துக்களை தெரிவிக்க விரும்பினால் எழுத்து அவசியம் தேவைப்படுகிறது. அதற்காக பாறைகளிலும் குகை சுவர்களிலும் தன் எண்ணங்களை குறியீடுகளாக பொறித்து வைத்தான். இதுவே எழுத்து வடிவத்தின் தொடக்க நிலை ஆகும். தொடக்க காலத்தில் எழுத்து என்பது ஒலியையோ வடிவத்தையோ குறிக்காமல் பொருளின் ஓவிய வடிவமாகவே இருந்தது. இவ்வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்று அழைத்தார்கள். அடுத்ததாக ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்து என உருவான நிலையை ஒலி எழுத்து என்றனர். காலந்தோறும் தமிழ் எழுத்துக்களின் வரி வடிவங்கள் பல்வேறு மாற்றங்களுக்கு உள்ளாகி வளர்ச்சி அடைந்து வந்துள்ளன. அச்சுக்கலை தோன்றிய பிறகே தமிழ் எழுத்துக்கள் இப்போது உள்ள நிலையான வடிவத்தை பெற்றுள்ளன. தமிழ் எழுத்துக்களின் பழைய வரி வடிவங்களை கோவில்களில் உள்ள கருங்கல் சுவர்களிலும் செப்பேடுகளிலும் காண முடியும். கல்வெட்டுகள், செப்பேடுகள் ஆகியவற்றில் காணப்படும் வரி வடிவங்களை வட்டெழுத்து, தமிழெழுத்து என இரு வகைகளாக பிரித்தனர். வட்டெழுத்து என்பது வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழெழுத்து ஆகும். தமிழெழுத்து என்பது இக்காலத்தில் எழுதப்படும் தமிழ் எழுத்துக்களின் பழைய வரி வடிவம் ஆகும். சேரமண்டலம், பாண்டிய மண்டலம் ஆகிய பகுதிகளில் 8ஆம் நூற்றாண்டு முதல் 11ஆம் நூற்றாண்டு வரை காணப்பட்ட எழுத்துக்கள் வட்டெழுத்துக்கள் ஆகும். முதல் ராஜராஜ சோழனின் ஆட்சி காலமான 11ஆம் நூற்றாண்டுக்கு பின் கிடைக்கும் கல்வெட்டுகளில் பழைய தமிழ் எழுத்துக்கள் காணப்படுகின்றன. கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் என்று அழைக்கப்பட்டன. தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என்பதை அறிவதற்கு அறச்சலூர் கல்வெட்டு சான்றாகும். பழங்காலத்தில் கற்பாறை, செப்பேடு, ஓலை போன்றவற்றில் எழுதினர். அந்தந்த பொருட்களில் தன்மைக்கு ஏற்ப பாறைகளில் செதுக்கும் போது வளைக்கோடுகளை பயன்படுத்தும் முடியாது என்பதால் நேர்கோடுகளை பயன்படுத்தி வந்தார்கள். ஓலைகளில் நேர்கோடுகளையும் புள்ளிகளையும் எழுதுவது கடினம் என்பதால் வளைக்கோடுகளை அதிகமாக பயன்படுத்தினர்.
ஓலைச்சுவடிகளிலும் கல்வெட்டுகளிலும் புள்ளி பெறும் எழுத்துக்களை எழுதும்போது அவை சிதைந்துவிடும் என்பதால் புள்ளியிடாமல் எழுதினார்கள். ஓலைச்சுவடிகளில் நிறுத்தல் குறிகளும் பத்தி பிரித்தலும் கிடையாது. ஓலைச்சுவடிகளை படிக்கும்போது மெய்யா உயிர் மெய்யா, குறிலா நெடிலா என உணர்ந்து படிக்க வேண்டும். இதற்காக எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார் வீரமாமுனிவர். நா, ரா, நா, நை, லை, லை, நை போன்றவற்றை அச்சுக்கோப்பதற்கு தனி அச்சுகள் உருவாக்கப்பட வேண்டியதால் இந்த குறைகளை நீக்குவதற்கு தந்தை பெரியார் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தார். காலந்தோறும் ஏற்பட்ட வரி வடிவ வளர்ச்சி காரணமாக தமிழ் மொழியை பிற மொழிகளுக்கும் எளிதில் கற்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழ் மொழி கணினி பயன்பாட்டிற்கு ஏற்ற மொழியாகவும் இருப்பது நமக்கு கிடைத்த வரமாகும். எழுதுதல் மூலம் நினைவாற்றல் மேம்படுகிறது. ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடு அறிவை அதிகரிக்கிறது, கற்பனையை அதிகரிக்கிறது மற்றும் படைப்பு ஆற்றலை அதிகரிக்கிறது. எழுத்தின் முக்கியத்துவம் தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட இந்த அமைப்புகளுக்கு தேவையான விமர்சன சிந்தனை திறன்களை வளர்க்க எழுத்து உதவுகிறது. எனக்கு எழுத்தின் சிறப்புகளை பற்றி பேச வாய்ப்பளித்த வாகை தமிழ் சங்கத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.